ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள். இன்றைக்கி பாறை மீன் வாங்கி வச்சுருக்கேன். பாறை மீன் வந்து நல்லா இருக்குங்க, முள் அதிகமாக இருக்காது. இந்த பாறை மீனை இன்றைக்கி ரோஸ்ட்டு பண்ண போகிறேங்க. எப்படி ரோஸ்ட்டு செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், பூண்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பூண்டுக்கிட்ட. அப்புறம் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிக்கிறணும். இப்போ இதில் பூண்டு பச்சை மிளகாலாம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்குவோம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், 2 மிளகு சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்குவோம். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ இதில் வந்து பாருங்கள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது சின்ன ஸ்பூன்னால் 3 போட்டுக்கிறேன். இதில் இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இதில் கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டுக்கிறேன், கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பிடிக்கலைன்னா போட வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த மீன் பீசஸ்லாம் எடுத்து போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ எல்லா பீசஸையும் போட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஒரு half an hour வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் அந்த மீனில் சேருங்க. ஒரு half an hour ஆகட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இது சூடும் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீசஸாக போட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வறுத்து எடுத்தோம்னா நல்லா ரோஸ்ட்டாக வருங்க. பாருங்கள், இதை வந்து இப்போ இன்னொரு சைடு திருப்பி விடுவோம் லைட்டாக. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க இது வறுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கருகாமல் இருக்கும். ஒரு 2 செகண்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு எல்லா ஃபிஷ்ஷும். இதை வந்து இப்போ எடுத்துடலாம்.
நல்லா ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ பேலன்ஸ் இருக்க மீனையும் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இதையும் நல்லா எடுத்துடலாங்க. பாறை மீன் வறுவல் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? இதை வந்து நல்லா சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாறை மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.